ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உப்பு பருப்பு சாம்பார். உப்பு பருப்பு சாம்பார்னால் உப்பள்ளி போட்டு வைக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 டம்ளர் பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பருப்பை வாஷ் பண்ணி எடுத்தோடனே 2 டம்ளர் பருப்புக்கு வந்து 4 டம்ளர் இல்லை 5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அது கூட வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய், கொஞ்சமான ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு குக்கரில் போட்டு நல்லா விசில் விடலாம். எத்தனை விசில்னால் ஒரு 10 விசில் வரைக்குமே விடலாம். அப்படின்னா தான் வந்து பருப்பு நல்லா மசிஞ்சு வரும். என்ன குக்கரில் போட்டு விசில் வர்றதில் ஒரே பிரச்சனைனா இந்த மாதிரி அடுப்பு ஃபுல்லாக நாறிடும். நான் அப்போ தான் அடுப்பில் தொடச்சி விட்டு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பை வச்சோம். ஆனால் வந்து அடுப்பு ஃபுல்லாக நாறிடுச்சு. அடுத்து அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுறணும். இதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுறணும். சின்ன வெங்காயத்தை வந்து வாழை தலையை கட் பண்ணிவிட்டு அப்படியே முழுசு முழுசாக உள்ளே போட்டுறணும். சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா வாயை மட்டும் கீறி வச்சு அதையும் உள்ளே போட்டு நல்லா வணக்கிடணும். அது வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா தக்காளி ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுறணும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால் பூண்டை தட்டி வச்சு உள்ளே போடணும். பூண்டு தான் இந்த உப்பு பருப்பு சாம்பார் டேஸ்ட்டே நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் மறக்காமல் பூண்டை போட்டுருங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் குட்டி வர மிளகா இருந்தால் குட்டி வர மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இதை ஃபுல்லாக நல்லா வணக்கினதுக்கப்புறம் குக்கரில் விசிலை ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கிற தாளிப்பை ஃபுல்லாக அதுலேயே அப்படியே போட்டுடலாம். தாளிப்பை ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலக்கு கலக்கி உப்பு போட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பை பற்ற வச்சிடணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பாரை அடி பிடிக்காம வந்து கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் வந்து பப்பு சாம்பார் வச்சா அடியில் வந்து பிடிச்சிக்கும். கலக்கி விட்டு என்ன பண்ணணுன்னா வரமிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அதுக்கப்புறம் வந்து கடையில் வாங்கின சாம்பார் தூள் மூணையுமே கொஞ்சமாக குழம்புக்குள்ளே கொட்டி விட்டு அதை மறுபடியும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் சாம்பார் கொதி வரும். கொதி வரும்போது ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அப்புறம் இருந்தாலும் பரவாயில்லன்னு இன்னும் 2 கொதி விட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். குக்கரில் வச்சங்காட்டி என்னமோ தெரில, பொங்கி பொங்கி வந்துகிட்டே இருந்தது. நான் அப்படியே கரண்டியை வச்சு கலக்கி விட்டுட்டே இருந்தேன். நீங்களும் மறக்காமல் இந்த சாம்பாரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து காய்கறி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். காய்கறி இருந்துமே நம்மளுக்கு கட் பண்ண முடியாத சூழ்நிலை ஒன்று ஏற்படும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் இந்த மாதிரி சாம்பார் கை கொடுக்கும். அப்புறம் வந்து பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சாம்பார். ஏன்னா வந்து ஈஸியாக டக்குன்னு வைக்கிற மாதிரி சாம்பார் இது. இந்த சாம்பாரை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதிய லஞ்சு, நைட் டின்னரு மூணுக்குமே வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். அதாவது இதை ஒன்றை வச்சு நைட் வரைக்கும் வண்டி ஓட்டிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.